வணக்கம் நண்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு ஜூன் மாத இறுதியிலிருந்து ஜூலை மாதம் இரண்டு வாரங்கள் வரைக்குமே எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய கடகராசி அன்புகளுக்கு இப்போ உங்க ராசிக்கு சூரிய பகவான் பன்னிரெண்டாவது இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. இதனால எந்த மாதிரியான பலன் கிடைக்கும்னா, வெளியிலையும் சரி வீட்லேயும் சரி உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது. வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி சந்திரன் சிறப்பான முறையில் இப்போ பயணம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழிலில் ஒரு அமோகமான லாபங்கிறது கிடைக்கும். கூடவே செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கிறதால பல ஒப்பந்தங்களை நீங்கள் எளிமையாக பெற போறீங்கன்னு சொல்லலாம். கான்ட்ராக்ட் மாதிரி விஷயங்கள் எல்லாமே கூட உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சாதகமாக அமைய போகுது. நீங்கள் எந்த காரியத்தை தொட்டாலுமே அதில் எந்த இடையூறுமே இல்லாமல் நல்லபடியாக நடந்தேறக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இனி வரக்கூடிய வாரங்கள் இருந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி நீங்கள் இந்த காலகட்டங்களில் உங்கள் செல்வாக்கை அதிகரிக்கணும்னா கொஞ்சம் கண்மூடித்தனமாக செலவு செய்வீங்க. இது எல்லாமே கொஞ்சம் கட்டுப்படுத்திடுவாங்க. மேலும் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன் இந்த வாரங்களில் கிடைக்க போகுது, அதே மாதிரி நீங்கள் எந்த விஷயங்களை கொஞ்சம் நாளாக பாதகமாக நீங்கள் இருக்கக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் சிறப்பாக செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கடகராசி அன்புகள் எப்படிப்பட்டவங்க, உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும், இது எல்லாமே நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். கடகராசின்னு சொல்லக்கூடியது பன்னிரெண்டு ராசிகளில் நாலாவதாக இருக்கக்கூடியதான் கடகராசி. பொதுவாக கடகராசியில் பிறந்தவங்க எல்லாருமே ஒரு நல்ல குணம், அமைதி, ஒழுக்கம், இரக்க குணம் இது எல்லாமே கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க எப்போதுமே தாய் மேலே ஒரு அதிகம் பாசம் வச்சிருப்பாங்க. தாயை தன்னோட தாயை தெய்வத்துக்கு நிகராக நினைக்கக்கூடியவங்க. விட்டு கொடுத்து போகிறது, தியாகம் செய்கிறது, இது எல்லாமே இவங்களுக்கு உரிய குணமாகவே இருக்கும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு உதவின்னு இவங்க கிட்ட கேட்டு நின்றுட்டா மொதல் ஆளாக ஓடி வந்து உதவி செய்வாங்க. இவங்க தாயோ தாயன்பு கொண்டு செயல்படுறதுல இவங்களை மிஞ்ச ஒரு ஆளே கிடையாதுன்னு சொல்லலாம். இவங்க வாழ்க்கையில தனக்குன்னு ஒரு தனி கொள்கையை வச்சு வகுத்துக்கிட்டு தான் இவங்க எப்போதுமே வாழ்வாங்க. பெரியவங்களா இருந்தாலும் சரி, குழந்தைங்களா இருந்தாலும் சரி, சூழலுக்கு ஏற்று பொருந்தி வாழ தெரிஞ்சவங்க இந்த கடகராசி அன்புகள். அதே மாதிரி இவங்க பல திறமை இவங்களுக்குள்ள இருக்கும். அதை சரியான நேரங்களை வெளிப்படுத்தவும் தயங்க மாட்டாங்க. கற்பனை செஞ்சு பார்க்க முடியாத அளவுக்கு கூட இவங்களுடைய திறமைங்கிறது இவங்க உள்ளுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கும். பார்க்குறப்ப இவங்க சாது மாதிரி தான் இருப்பாங்க. எதுவும் தெரியாத அப்பாவி மாதிரி இருந்தாலுமே இவங்களுக்குள்ள அவ்வளோ பெரிய திறமைகள் எல்லாமே ஒளிஞ்சிருக்கும். கடகராசியில் பிறந்தவங்க ஒரு கடமைன்னு வந்துட்டா அது சரியாக செஞ்சு முடிச்சுட்டு தான் அந்த இடத்துல இருந்து நகர்வாங்க. ரொம்ப மென்மையானவங்களா இருப்பாங்க. பார்க்க தான் கரடு முரடா இருந்தாலும் இவங்க கிட்ட பழகின பின்னாடி இவங்களை விட்டு பிரியறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையாக தான் இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப இவங்க எளிமையாக எளிதாக காதல் வாழ்க்கையில விழமாட்டாங்க. ஆனால் காதலில் விழுந்துட்டா திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கைக்குரிய ஆளாக தான் இருப்பாங்க. ஒரு தாயோட இருக்கக்கூடிய அன்பை தான் தன்னோட துணை மேலே செலுத்தக்கூடிய அன்பு, பாசம் இது எல்லாமே இந்த கடகராசி அன்புகள் தன்னோட துணை கிட்ட செலுத்த தெரிஞ்சவங்க.
அதே மாதிரி இவங்க ஒரு விஷயங்களை மட்டும்தான் இவங்களுக்கு பலவீனமாக இருக்குது. அது என்னன்னா, ஒருத்தருக்கு ஒன்று கொடுக்கணும்னு நினச்சிட்டா தன்னோட எதையுமே வச்சுக்காம எல்லாமே கொடுத்துடுவாங்க. இதனால தான் பல நேரங்களில் இவங்க ஏமாந்தும் போயிடுறாங்க. தனக்குன்னு வேண்டிய காரியங்களை சாதிச்சு கொள்ள தெரிஞ்ச இவங்களுக்கு சில நேரங்களில் இந்த பாதிப்புகளால், அதாவது தனக்குன்னு ஒன்று இல்லாமல் மற்றவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய ஏகை குணத்தாலையும் பல நேரங்களில் ஏமாற்றப்படுவாங்க. எந்த செயலாக இருந்தாலுமே சரி, ஒரு பாதுகாப்பு உணர்வோட ஒரு எச்சரிக்கை உணர்வோட தான் செயல்படுவாங்க. கடகராசி அன்புகள் தன்னோட உழைப்பால ஒரு நிலையான சொத்தை உருவாக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இவங்க வாழ்க்கையில் அமையும். அதே மாதிரி பேர், புகழ், மதிப்பு, மரியாதை எல்லாமே இவங்களுடைய நன்னடத்தையாலே இவங்களுக்கு எப்போது கிடைக்கும். கடகராசி அன்புகளுக்கு இனி வரக்கூடிய வாரங்களில் எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுன்னா, வெளி வட்டாரத்துலையும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது. அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இப்போ பல நிறைய வாய்ப்புகள் எல்லாமே பெற போறீங்க. மக்களோட மனசை புரிஞ்சு நடக்கிறதால மனசுல மக்களோட மனசுல ஒரு நீங்க இடம் பிடிக்க போறீங்கன்னு சொல்லலாம். சந்திரனோட நகர்வு உங்களுக்கு சிறப்பான முறையில் இருக்கிறதால இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பல நிறைய வாய்ப்பு கிடைக்க போகுது. ஏற்றுமதி இறக்குமதி மாதிரியான தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இப்போ அமோகமான லாபம் கிடைக்கும். கூடவே செவ்வாய் பத்தாம் இடத்துல இப்போ பயணம் செய்கிறார். இதனால நீங்க அரசாங்க விஷயங்களை எதுவுமே நீங்க சிரமம் இல்லாத இந்த காலகட்டங்களை பெற போறீங்க. கான்ட்ராக்ட் மாதிரியான விஷயங்களும் கூட உங்களுக்கு இப்போ சாதகமாக தான் முடியும். அதே மாதிரி காதல் வசப்படக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இளம் வயதுக்கார கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நடக்க போகுது. அதே மாதிரி திருமண பேச்சுவார்த்தை எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக முடிஞ்சாலும் சில நேரங்களில் கொஞ்சம் சண்டை சச்சரவு இருக்கத்தான் செய்யும். பண உதவி எல்லாமே உங்களுக்கு இந்த வரக்கூடிய காலகட்டங்களில் பெண்களாக இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. செல்வாக்கு அதிகரிக்க போகுது. அதே மாதிரி சந்திராஷ்டம தினங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாவே இது வரக்கூடிய வாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன் தான் கிடைக்க போகுது. மேலுமே தொடர்ந்து எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுன்னு பார்க்குறப்ப, பொருளாதார ரீதியாக பார்க்குறப்ப கூட முன்னைய நிலைமையோட இப்போ உங்களுக்கு சிறப்பான வாய்ப்பெல்லாம் வரப்போகுது. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டிருப்பீங்க, வாக்குவாதம் நடந்திருக்கும், குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாத நிலையெல்லாம் இருந்திருக்கும். இனி எல்லாமே நீங்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே ஒரு புரிந்துணர்வு ஏற்பட்டு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் தான். இது வரைக்கும் துணை உங்களை உதாசீனப்படுத்திருப்பாங்க. இனி எல்லாமே நீங்க போகுது. உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுதுன்னே சொல்லலாம். நீங்க சில நேரங்களில் கொஞ்சம் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியதாகவும் இந்த சூழ்நிலையில ஏற்படலாம். இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பல சங்கடம் எல்லாமே நீங்க போகுது. அதே மாதிரி உடல் ரீதியா ஒரு மருத்துவ செலவு எல்லாமே உண்டாகிருக்கும். இனி அது எல்லாமே நீங்கும். மகனோ மகளோ திருமண வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கைக்கூடி வரக்கூடிய வாய்ப்பு தான். நீங்க வேலை செய்யற இடங்களில் கூட ஒரு திருப்தியான சூழ்நிலை தான். அதே மாதிரி நீங்க பெரிய இடங்களுக்கெல்லாம் வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு அமையப்போகுது. அதே மாதிரி நீங்க விரும்பி செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது பல நல்ல வேலை வாய்ப்பு இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி நீங்க வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவங்களா இருந்தா, இல்லைன்னா வாடகை இடத்துல கடை நடத்தக்கூடியவங்களா இருந்தா சொந்த இடத்துக்கு கடையை நீங்க விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தை நிர்வாகம் பண்ண பெண்களா இருந்தா இது மகிழ்ச்சியான வாரங்களா இனி தொடர்ந்து வரக்கூடிய வாரம் ஏற்பட போகுது. வேலைக்கு போற பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் நீங்க வேலை சும்மா அதிகமா செய்ய வேண்டியதா இருக்கும்.
அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நீங்கள் இந்த வாரங்களில் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, தினமுமே காலையில் பூஜரையில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. சிவபெருமானை நீங்கள் விடாத வணங்கிட்டு வர்றது உங்களுக்கு பல நன்மைகளை கொண்டு வந்து தரும். சும்மாவே கடகராசி அன்புகள் எப்போதுமே வேலை வேலைன்னு கடமையே கண்ணா இருப்பாங்க. உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்கள் பிரதிபலன் பார்க்காம எதிர்பார்க்காம செஞ்ச பல செயல்களுக்கெல்லாமே இப்போ நன்மை நடக்க போகுதுன்னு சொல்லலாம். நீங்கள் எடுத்த எந்த காரியமாக இருந்தாலும் இப்போ உங்களுக்கு நன்மை தான் கிடைக்க போகுது. அதே மாதிரி இது வரைக்கும் பல எதிர்ப்புகளை சந்திச்சிருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையில பல சிக்கல்கள், சண்டை சச்சரவு எல்லாமே சந்திச்சுக்கிட்டு இருந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வக்கரப்பயிற்சி காலமும் கூடவே தொடர்ந்துருக்கிறதால எல்லா நன்மைகளும் உண்டாக போகுது. பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு கூட உங்களுக்கு நல்லதாக தான் அமையும். நீங்கள் செய்கிற காரியங்களால உங்களுக்கு பெருமை ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். காரிய தடை மட்டும் அப்பப்போ இருக்கிற மாதிரி இருந்தாலுமே எல்லாமே சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்பு தான். புத்தி சாதுரியங்கிறது இந்த காலத்தில் உங்களுக்கு கூடிதான் வரும். ஆன்மீக மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒரு மிதமான சூழ்நிலை, சந்தோஷமான சூழ்நிலை தான் மனசுக்குள்ளே இருக்கும். கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவங்க கூட மனசுல ஒரு நிம்மதியான சூழ்நிலை, உங்க உறவு பலப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகள் வழியில கூட உங்களுக்கு பெருமை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். அதே மாதிரி பிள்ளைகளோட கல்விக்காக நீ பெரிய முயற்சியெல்லாம் செய்ய போறீங்க. பிள்ளைகளோட கல்விக்காக கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு அமைய போகுது. பெண்களா இருக்கக்கூடிய கடகராசி அன்புகளுக்கு புத்தி சாது அதிகரிக்கிறதால எதிர்பார்த்த பணமும் வந்து சேரும். உங்க குடும்ப வாழ்க்கையில இருந்துட்டு வந்த பிரச்சனை குறைய போகுது. குடும்பத்துல இருக்கக்கூடிய செயல்கள் உங்களை சில நேரங்களில் கோபத்தை தூண்டுறதா இருந்தாலும் கொஞ்சம் அனுசரிச்சு போயிட்டு வாங்க. பிள்ளைகளோடையும் நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போகிறதா இந்த காலத்துல நல்லது. தொழில் வியாபாரத்துல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை இருக்கும். வியாபார விஷயமா பயணம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். போட்டி எல்லாமே குறையும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க கூட திறமையான பேச்சுக்களை பேசுவீங்க. இதனால உங்களுக்கு உங்க பேச்சு மூலமாவே வெற்றிங்கிறது கிடைக்கும். சாமர்த்தியமா எதையுமே சமாளிக்கக்கூடிய துணிச்சலும் கூடவே வரப்போகுது. பண வரவு திருப்தியா இருக்கும். எதிர்ப்பு எல்லாமே குறைய போகுது. இந்த சனி வக்கர பெயர்ச்சி காலம் உங்களுக்கு தொடர்ந்தால நீங்க வர்ற வாய்ப்பை இந்த சமயத்துல பயன்படுத்திக்க பாருங்க. இதுதான் உங்களுக்கு சிறந்த அடித்தளமா உங்களுக்கு எதிர்காலத்துல அமைக்க முடியும். நட்சத்திர பலனா பார்க்கிறப்ப கடகராசியில புனர்பூசம் நான்காம் பாதம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க ஒரு விஷயத்தை நினைச்சு செஞ்சீங்கன்னா அந்த விஷயம் இது முடிஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு கால சூழ்நிலை இப்ப சாதகமா இருக்குது. பண வசதி கூடக்கூடிய வாய்ப்பும் உங்க மனசுல ஒரு தெய்வ சிந்தனை ஏற்கனவே அதிகமாக தான் இருக்குது. இனிமே தொடர்ந்து உங்களுக்கு தெய்வ சிந்தனை அதிகரிக்கும். ஆலய வழிபாடு அடிக்கடி செஞ்சுட்டு வருவீங்க. வாழ்க்கையில இருந்துட்டு வந்த ஒரு அதிருப்தி இல்லாத சூழ்நிலை எல்லாமே நீங்கி ஒரு மனசுல இனி திருப்தியான சூழ்நிலை தான் ஏற்பட போகுது. நீங்க நினைக்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு இப்ப கிடைக்கும். இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் எதிர்பாராத திடீர் செலவு மட்டும்தான் உங்களுக்கு இந்த காலங்களில் அடிக்கடி ஏற்படும். எப்போதுமே சேமிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருந்துட்டா எந்த செலவா இருந்தாலும் இந்த காலகட்டங்களை சமாளிக்க முடியும். பூச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்துல சரி, இந்த வாரத்துலயும் சரி, தொழில் வியாபாரத்துல திடீர்னு அப்பப்போ செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் நீங்க எச்சரிக்கை செலவு ப-, செலவு செய்ய பாருங்க.
குடும்பத்திலையும் சரி, தொழில் வாழ்க்கையிலும் சரி, நீங்கள் கொஞ்சம் அத்தியாவசிய தேவை செலவு மட்டும் நீங்கள் முன்ன நின்று செய்யறது நல்லது. எதிர்பார்க்கக்கூடிய லாபங்கிறது நீ தொடர்ந்து வரக்கூடிய வாரங்களும் உங்களுக்கு கிடைக்கும். புதுசாக பல கூடுதலான விஷயம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல் மட்டும் இந்த காலத்தில் இருக்கும். கடுமையாக உழைக்க வேண்டியதாகவும் இந்த காலத்தில் இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்தில் கொஞ்சம் அடுத்தவங்களால திடீர்னு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கிறதால உங்கள் குடும்ப விஷயங்களை நீங்கள் மற்றவங்க கிட்ட பகிராமல் இருக்கிறதும், மூன்றாம் நபர்களுடைய தலையீட்டை உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கணவன் மனைவி இருவரும் பேசி தீர்த்துக்கு பாருங்க. அதே மாதிரி கருத்து பரிமாற்றங்கிறது ஒரு அவசியம். எதுவாக இருந்தாலுமே நீங்கள் மனம் விட்டு பேசுறது நல்லது. அதே மாதிரி பிள்ளைகளோட கொஞ்சம் கவனமாக நடந்துக்க பாருங்க. அவங்களுடைய நடவடிக்கையும் கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சுட்டு வாங்க. கடகராசி அன்புகளுக்கு மேலும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கணும்னா, குடும்ப வாழ்க்கையில ஒரு நிம்மதி ஏற்படும்னு நினைச்சீங்கன்னா அபிராமி அந்தாதியை பாடிட்டு வாங்க. அதே மாதிரி அம்மனை வணங்கிட்டு வந்தீங்கன்னா குடும்பத்துல ஒரு நிம்மதிங்கிறது ஏற்படும். நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி தொடர்ந்து நீங்க சனி பகவானுக்கு எள்ளெண்ணெயில தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. சனி கவசம் பாடி சனி பகவானை துதிச்சுட்டு வந்தாலுமே உங்க வாழ்க்கையில சிறப்பான பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்கள் முழுவதும் எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுது, எந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்க எப்படி செயல்படணும், இது எல்லாமே நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.